ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, உன்னை விட்டா யாரு, நீ தான் உன்னை பார்த்துக்கிற, நீ தான் எல்லாம். அந்த செக்யூரிட்டி கொடுத்துட்டே இருங்க இந்த ஒரு மாசமும். ஏன்னா அதுல தான் ஆபத்து வரும். நீ என்ன வேலை பார்க்குற, என்ன வர, இன்னும் சில பேர் இருக்காங்க வரவு செலவு கணக்கு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதம் நீங்கள் அவங்கள கொஸ்டின் பண்ணீங்கனாலோ, அவங்கள கிண்டல் பண்ணாலோ, விமர்சித்தாலோ மிகப்பெரிய விளைவுகளை சந்திப்பீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் போய் ட்ரை பண்ணிடாதீங்க. ஏதாவது கிண்டல் பண்ணால் என்ன ஆகுதுன்னு ட்ரை பண்ணாதீங்க. அவங்கெல்லாம் தெய்வங்கள் அனுகிரகம் பண்ணாங்க, நம்மளால பேப்பர் போட்டுருவாங்க, அப்புறம் தேவையில்லாத வேலை. ஸோ அப்போது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சூரியன் எட்டில் மறையும் பொழுது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகிறது. அப்பாவுடைய ஏன்னா ஒன்பது குடையவனாகவும் இருக்கிறான், சூரியனாகவும் இருக்கிறான். அப்பாவோட ஹெல்த்துக்கா இஷ்யூஸ் வருது. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனடியாக போய் பாருங்கள். இல்லை சார் நான் அலாஸ்காவில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன், நீங்கள் எங்கே வேணா இருங்க சார், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா தயவுசெய்து லீவை போட்டு வாங்க. அப்பா உடனடியாக போய் பார்த்துக்கோங்க. அவருக்கு பிரச்சனை வரும். அவருக்கு நெஞ்சு வலி, அதே மாதிரி நெஞ்சு வலி, அதே மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகம்.